ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னா ஒரு ஃப்ராங்க் வீடியோ ஒன்று பார்க்க போகிறோம். அது எப்படி பார்த்தீங்கன்னா, எப்படி ஆரம்பிக்கிறேன் எப்படி முடிக்கிறேன் எல்லாத்தையும் பார்க்கலாம். அப்புறம் யாரை ஃப்ராங்க் பண்ண போகிறேன்னா எங்கள் அப்பாவை தான் ஃப்ராங்க் பண்ண போகிறேன். ஃப்ராங்க் பண்ணுறதுனா சும்மா விளையாட்டுக்கு பண்ணுறேன், அவ்வளோதான். இப்போ எப்படி ஃப்ராங்க் பண்ண போகிறேன்னு பாருங்கள். கொஞ்ச நேரத்தில் இப்போ வருவார். ஃபோன் மிஸ்டு கால் விட்டுருக்கேன். கேட்டால் தெரியாமல் கைப்பட்டு வந்துருச்சுன்னு சொல்லிடுவேன். அதுக்கப்புறம் என்னென்ன பண்ண போகிறேன், எப்படி என்னென்ன ஆக போகுது, என்னென்ன அலப்பறைகள் ஆக போகுதுன்னு பார்க்கலாம். சீரியஸாக இருக்கிற மாதிரி அப்படியே கேஷுவலாக இருக்கணும். அப்படி கேஷுவலாக அப்படி சந்தேகம் வரக்கூடாது.
ஏன் தீபக்கு மிஸ் கால் விட்டேன்?
ஆ சும்மா தான் விட்டேன், அது கைப்பட்டு வந்துருச்சுன்னு நினைக்கிறேன்.
கைப்பட்டு வந்திருக்குது. ஏன் படுத்து தூங்காமல் என்ன தூங்க வேண்டியதானே? லீவ் விட்ருக்காங்க, ஒன்றும் படிக்கணும், இல்லைன்னா ரெஸ்ட் எடுக்கணும். அதே ஃபோன் ஓட்டிகிட்டு இருக்கிற.
அப்புறமா படிக்கலாம்.
என்ன படிக்கிற? படுத்து தூங்கு, ரெஸ்ட்டை போடு.
ம் சரி, அது சொல்கிற மாதிரி சொல்லிட்டு நீங்கள் தூங்குறீங்க. அப்படியே
கொஞ்சம் டயர்டாக இருக்குது, அதனால் நான் கொஞ்சம் நேரம் படுக்கலான்னு படுத்தேன். நீ என்ன ஃபோன் நோண்டிகிட்டு இருக்க? நோண்டி நான் உன்னை என்ன சொன்னேன்? ஒன்றும் படிக்க சொன்னேன், எனக்கு என்ன படுக்க சொன்னேன். எதுக்கு ஃபோன்?
கொஞ்ச நேரம் நோண்டிட்டு இருக்கிறேன்.
என்ன நோண்டிகிட்டு இருக்க? என்ன சேட் போட்டுட்டு என்ன சேட்டிங் பண்ணிகிட்டு இருக்க?
யார்ட்டையும் நான் ஷேர் பண்ண ஃப்ரெண்டு
இங்கே ஓப்பன் பண்ணு, ஓப்பன் பண்ணு. என்ன பொண்ணு பேர்? எது யார் இது?
ஃப்ரெண்டு அதான் பொண்ணு தான் ஃப்ரெண்டு தானே அது.
ஃப்ரெண்டா? ஓப்பன் பண்ணி பார்க்குறேன்.
ஃப்ரெண்டு அது ஃப்ரெண்டுக்கு தான் ஹார்ட் சிம்பிள் இதெல்லாம் அனுப்புவாங்களா?
ஃப்ரெண்டு தான் அது. அனுப்பக்கூடாதா? நீங்க தான் ஃப்ரெண்டாக பேசலாம்.
பண்ணுறது சரியில்லை. ஃப்ரெண்டாக பேசலாம், பிள்ளைகிட்ட பேசுறது நான் தப்பு சொல்ல, ஃப்ரெண்டாக பேசலாம், ஃப்ரெண்ட் ஃப்ரெண்ட்ஸ் இருக்கலாம். இது ஃப்ரெண்ட்ஸுக்கு மெசேஜ் பண்ணுற மாதிரியா இருக்குது.
அப்புறம் ஃப்ரெண்ட்ஸுக்கு அப்புறம் இப்படி
ஃப்ரெண்ட்ஸுக்கு ஹார்ட் சிம்பிள், ஃபீலிங்ஸ் மாதிரி அழுகிறது இதெல்லாம் போட்டு எதுக்கு அனுப்பிச்சிருக்கிற?
அது பர்சனலாக ஷேர் பண்ணுவோம்ல, அது வந்து பெஸ்ட் ஃப்ரெண்ட், அதனால் அப்படி அனுப்புகிறேன்.
பெஸ்ட்டு ஃப்ரெண்டு பெஸ்ட்டு ஃப்ரெண்டு இது என்ன ரொம்ப பழைய மெசேஜெல்லாம் பார்த்தது. உன் பெஸ்ட்டு ஃப்ரெண்டு எவ்வளோ பெஸ்ட்டு ஃப்ரெண்டுங்கிறது தெரியல. என்ன லவ் யூன்லாம் போட்டிருக்கு?
அது ரீல்ஸில் வந்து இருந்தது, அதனால் அது ரிப்ளை பண்ணியிருந்தேன்.
ரீல்ஸுக்கு வந்திருந்தா நீ எதுக்கு லவ் யூன்னு எதுக்கு ஃப்ரெண்ட்ஸுக்கு அனுப்பு ஃப்ரெண்டுக்கு அனுப்புற? புள்ள ஏன் பசங்களுக்கு அனுப்ப மாட்டியா? எதுக்கு பிள்ளைகளுக்கு அனுப்புற?
ஏன் அனுப்பக்கூடாதா?
தப்புடா, எதுக்கு இது அனுப்புற?
ரீல்ஸ் அனுப்புறது தப்பா?
தப்பு பண்ணுற இருக்குது இவக்கு.
நான் என்ன தப்பு பண்ணுறேன்? ஆ
என்ன எதுக்கு அந்த பிள்ளைக்கு இந்த மாதிரி ரீல்ஸ் போட்டு ஹார்ட் போட்டிருக்க, லவ் யூன்னு அனுப்பிச்சிருக்கிற?
ஆ அட அதான் ரீல்ஸ் வந்து அந்த பொண்ணு அனுப்பிச்சிருக்கா, அதுக்கு நான் ரிப்ளை பண்ணேன்.
அதனால தான் இப்போ நான் வந்து நீ நான் என்ன பண்ண, நீ வந்து படிக்கிறியா என்னன்னு சொல்லிட்டு வந்து பார்த்தா சேட் பண்ணிட்டு இருக்கிற இந்நேரத்துக்கு வந்துக்கிட்டு. ஆ
ஆ சேட் அது வந்து மெசேஜ் வந்துருது, நான் ரிப்ளை பண்ணேன், அவ்வளோதான். நான்
மெ ஓ மெசேஜ் எதுக்கு வருது? பசங்கிட்ட அதுக்கு என்ன பேச்சு, நீ எதுக்கு பிள்ளை இந்நேரத்துக்கு என்ன பேச்சுன்னு கேட்குறேன். படிக்கிற வேலை இருக்குது, லீவ் விட்டுருக்குறாங்க, படிக்கணும், இல்லைன்னா தூங்கணும், ரெஸ்ட் எடுக்கணும்.
பொண்ணு
என்ன இந்த மாதிரி என்ன பழக்கம் இதெல்லாம்? கேட்டால் ஃப்ரெண்டுங்கிற, ஃப்ரெண்டுக்கு அனுப்புகிற மெசேஜ் அது.
ஃப்ரெண்டு தான். சரி ஆமாம், அது இப்போ என்ன
தப்பு பண்ணுற நீ, இது இது ரொம்ப தப்பு. அதுக்குன்னு ஒரு கா டைம் இருக்கும், அதுக்கு ஒரு நேரம் இருக்கும். இப்போல்லாம் அது வந்து உனக்கு படிக்கிறது மட்டும்தான் வேலை. கஷ்டப்பட்டு உனக்கு படிக்க வைக்கிறோமா, காலேஜ் போகிறியா வர்றியா, நல்லா படிக்கிறியா, வேலைக்கு போகிறியா, அந்த வேலையை மட்டும் பண்ணு.
நிறுத்துறீங்களா? சும்மா அட்வைஸ் பண்ணிகிட்டே இருக்கிறீங்க.
அட்வைஸ் பண்ணல,
நீங்கள் பண்ணுறதே இல்லையா? நீங்கள் பண்ணதே இல்லையா இது வரைக்குமே?
நான் பண்ணியிருக்கேன்டா, நான் இல்லைன்னு சொல்லல, நான் பண்ணியிருக்கேன்.
ஆ அப்புறம் எதுக்கு? ஆ
ஸ்கூல் போகிறப்ப சரி, காலேஜ் போகிறப்ப சரி, போவேன், படிப்பேன், என் வேலை உண்டு, நான் இருப்பேன். நான் வேலைக்கு போய் தான் லவ்ங்கிறதே நான் யோசிச்சேனே தவிர உன்ன மாதிரி இந்த காலேஜ் படிக்கிறப்பெல்லாம் இந்த வேலையை நான் பண்ண கிடையாது.
ம் சார் நீங்கள் லவ் பண்ணி தானே லவ் மேரேஜ் பண்ணீங்க?
வேலைக்கு போனப்ப பண்ணு, நீ வேலைக்கு போகிறப்ப பண்ணு. உன்னை நான் இப்போ அப்படி தான் சொல்கிறேன், நானும் அதான் பண்ணேன். வேலைக்கு கஷ்டப்பட்டு வேலைக்கு போனேன், சம்பாரிச்சேன், அதுக்கப்புறம் லவ் பண்ணேன்.
ம்
இப்போ படிக்கிறப்ப உனக்கு என்ன இந்த தப்பு? எதுக்கு இந்த வேலை உனக்கு? அம்மா எவ்வளோ கஷ்டப்பட்டுட்டு இருக்கு, இப்போ வேலைக்கு போயிட்டு இருக்க, எவ்வளோ கஷ்டப்பட்டுட்டு இருக்கிறா, அம்மாவுக்கு தெரிஞ்சால் எவ்வளோ கஷ்டப்படுவா. இப்பவும் சரி, அவளும் சரி, நானும் சரிடா, நான் நல்லா தான் சொல்லுவேன் உனக்கு.
சரி சரி.
லவ் பண்ணு, நான் உன்னை வேணாம்னு சொல்லவே மாட்டேன். எல்லாத்துக்கும் உண்டானது. நீ பண்ணாலும் பண்ணினாலும் அது லவ்ங்கிறது எல்லாத்துக்கும் வரத்தான் செய்யும். அது வந்து காமனான விஷயம்.
அப்புறம் ஏன் அப்படி சொல்கிறீங்க? அப்புறம் ஏன் அட்வைஸ் பண்ணுறீங்க?
அது ஸ்கூல் காலேஜ் படிக்கிறப்ப படிக்கிறப்ப உனக்கு என்ன இந்த வேலைங்கிற?
படிக்கிறப்போ உனக்கு எதுக்கு இந்த லவ்வுங்கிற? அது தேவையில்லை, அது வாழ்க்கைக்கு தேவையில்லை. அது உன் படிப்புக்கு என்ன தேவை?
நானும் ஃபெயில் ஆகிட்டே இருக்கேன், லவ் பண்றேன்.
ஃபெயில் ஆ நீ படிக்கிற ஃபெயில் ஆகிற, நான் அதை சொல்ல தீபக்கு.
ஆ.
ஒழுக்கங்கிறது முக்கியம். நீ காலேஜில் போறியா ஸ்கூல் போறியா என்ன சொல்கிறாங்க? படிப்புக்கு முன்னாடி ஒழுக்கம் தான் ஃபஸ்ட்டுங்கிறாங்க.
இப்ப லவ் பண்ணா ஒழுக்கம் கிடையாதா?
ஆமாம், ஒழுக்கம் கிடையாது. ஸ்கூல் படிக்கிறப்ப காலேஜ் படிக்கிறப்ப எதுக்கு? படிக்கிறப்ப படிக்கிற வயசுல வந்து படிக்கிறது மட்டும் தான் வேலை. நீ சம்பா வேலைக்கு போ, சம்பாரி, அதுக்கப்புறம் பண்ணு.
என்னடா லவ்வை தப்பா நினைக்கிறீங்க? லவ்னா என்ன தெரியுமா?
லவ்வை தப்பாக நினைக்கல, நீ லவ் பண்ணக்கூடாது. காலேஜ் படிக்கிறப்ப சரி, ஸ்கூல் படிக்கிறப்ப சரி, அது தப்புங்கிற.
நான் அதான் பண்ணிட்டேன், அதெல்லாம் நிறுத்த முடியாது.
என்ன நிறுத்தி இதில் பெரிய வேறு பேசிட்டு இருந்தேன்னா கோவம் வந்துடுது தீபக்கு. ரொம்ப கஷ்டம். அம்மா ரொம்ப என்ன ஏதோ நானுங்கனால பரவாயில்ல, இதை தெரிஞ்சுக்க ஓரளவுக்கு நார்மலாக பேசிகிட்டு இருக்கேன். அம்மாக்கெல்லாம் இது தெ தெரிஞ்சதுன்னா அவ்வளோதான், என்ன ஆகும்னு உனக்கே தெரியும்.
உங்களுக்கு அதெல்லாம் பத்தி என்ன தெரியும்? நீங்க இப்படி பேசிட்டு உங்களுக்கு அட்வைஸ் மட்டும் தான் பண்ண தெரியுமா?
அட்வைஸ் மட்டும் தான், நல்ல அட்வைஸ் தான் பண்ணுறேன்.
தெரியும்.
யார் கேட்குறீங்க? நான் அட்வைஸ் பண்ணுறது தான் தப்பு. நான் நல்லா தானே பண்ணுறேன். உனக்கு நான் கெட்டது ஏதாவது சொல்லிக் கொடுக்குறேன்னா இது இதை பண்ணது கெட்டது ஏதாவது நான் கெட்ட வழியில் கூப்பிட்டு பண்ணல, ஏன் நல்லா தானே சொல்கிறேன்.
இல்ல இல்ல அதெல்லாம் இல்ல.
அட்வைஸ் பண்ணால் யாருக்கு பிடிக்குது? நல்ல விதமாக அட்வைஸ் பண்ணா என்
அப்புறம் அட்வைஸ் பண்றீங்க, பிடிக்க மாட்டேங்குது தெரியுது, அப்புறம் எதுக்கு பண்றீங்க?
நல்லதானே பண்ணுறேன். உன் உன் வாழ்க்கைக்கு என்ன தேவை அதானே பண்ணுறேன். நீ சம்பாரிச்சிடா, இங்கே வர்ற, நீ சம்பாரிச்சிட்டு வேலைக்கு போய் சம்பாதிப்பில்லை, அப்போ வந்து உன் பண்ணாட்டு பண்ணு.
இப்ப
இப்போ நீ வந்து காலேஜ் படிக்கிறியா, நாங்கள் படிக்க வைக்கிறோமா, அம்மா கஷ்டப்படுதா, நான் கஷ்டப்படுறேன்னா, வேலைக்கு போகிறேன்னா, சம்பாதிக்கிறோமா, உனக்கு படிக்க வைக்கிறோமா, இதை மட்டும் பண்ணு. பாத்தியா பேசிட்டு பேசிட்டு எதுக்கு நீ ஸ்டார்ட் பண்ணிட்டு இருக்கிற?
அத கால் வந்ததுன்னு தான் பார்த்தேன்.
கால் யார் வருது? உனக்கு ஃபோன் கொடுத்து ரொம்ப தப்புன்னு நினைக்கிறேன். எவ்வளோ உனக்கு தானே சொல்லிக்கிட்டு இருக்கிறேன் நான். இப்போ பேசிட்டு பேசிட்டு இருக்கவே நீ இந்த வேலையை பண்ணுற. உருப்படுறதுக்கு தான் ஐடியா சொல்லுவோம், நான் ஒரு ஒரு அட்வைஸ் பண்ணுவோம் தீபக்கு.
சரி
நீ கெட்டு போகிறதுக்கெல்லாம் நாங்கள் இப்படி பண்ண மாட்டோம். நான் வந்தானா அவள் என்ன நினைப்பா? அவளுக்கு தெரிஞ்ச இந்த விஷயத்தை நான் இப்போ சொல்லல இல்லை, இப்போ நான் பார்த்த மாதிரி அவள் பார்த்துருந்தா அவளுக்கு என்ன ஆயிருக்கும்? கை காலெல்லாம் விட விட போயிருக்கு, இந்நேரத்துக்கு அவளுக்கு ப்ரெஷர் லோ ப்ரெஷர் ஆயிருக்கும்.
சரி, இப்ப நீங்க எல்லாரும் அட்வைஸ் பண்ணி நான் மட்டும் நான் பண்ணாமையா இருக்க போறேன். ஃபோன் வாங்கி வச்சாலும் நான் வேற ஃபோன் வாங்கி பண்ண மாட்டேன். இல்ல வேற
இது இது இதுதான் இதுதான் வந்து ஒழுங்கினங்கிறது. ஒழுங்கின வேலையை தான் நீ பண்ணுறங்கிற.
உங்களால இப்படி பண்ற.
இப்போ நான் கேட்டுட்டு இருக்கிறதுக்கு நீ என்ன சொல்லணும்? சரி பண்ண தப்புன்னு வார்த்தை வந்துச்சா, நீ வேற ஃபோன் வாங்கி பேசுவ அப்படின்னா நீ எவ்வளோ பெரிய
நீங்க ஒரே தான் நீங்க ஒரே தான் நிறுத்த பார்த்தா அப்படிதான் நடக்கும். கொஞ்சம் கொஞ்சமா நிறுத்த வைக்கணும்.
ஆமா, எதுக்கு தேவையில்லாத வாழ்க்கைக்கு எதுக்கு தேவையில்லாத நிறுத்த தான் பார்ப்பா. நீ காலேஜ் முடிச்சு போ,
இப்ப நீங்க இப்படி என்னை பயமுறுத்துனா நான் என்ன பண்ணுவேன்? மேல சரி தெரியாம பண்ணலாம் தானே பார்ப்பேன் நம்ம. அதான் நீங்க இப்படி பேசி தெரிஞ்சா நான் உங்களுக்கு சொல்லவே இல்லை.
தப்பு. எ என்கிட்ட ஏன் சொல்லல? சரி இந்த மாதிரி ஒன்று நீ ப்ரொபோஸ் பண்ணியிருக்கோம், இல்லை அந்த புள்ள பண்ணியிருக்கோன்னு யாருக்காச்சும் ஏதாவது லவ் வந்துருந்தா என்கிட்ட சொல்லணும். நீ எதை என்கிட்ட நான் உன்கிட்ட நல்லா இருந்தாலும் கேட்கறேன்ல, நீ என்கிட்ட பேசுறீல, இந்த மாதிரி பண்ணுறாங்க பேசுகிறாங்க, நீ என்கிட்ட சொல்லு.
ஆமா,
நான் நல்லதாக கேட்டேன், நான் ஸ்டார்டிங்லேயே சொல்லியிருப்பேன். இப்போ இவ்வளோ மெசேஜ் வந்து ஸ்டார்டிங் பண்ணி எவ்வளோ போயிட்டு எவ்வளோ பண்ணிட்டு இருக்கிறேன். இப்போ வந்து நான் கண்டுபிடிச்சதுக்கப்புறம் நான் சொல்கிறேன். நீ சொன்னியா? நானே தானே பார்த்தேன்.
இப்ப அன்னைக்கு நான் சொல்லியிருந்தா இதே தான் சொல்லியிருப்பீங்க. என்னைக்கு சொன்னாலும் நீங்க இதே தான் சொல்லுவீங்க.
அன்னைக்கு சொல்லியிருந்தா நான் உனக்கு சொல்கிறது புரிய மாட்டேங்குது.
அதனாலதான் நான் இப்ப சொன்னேன்.
அன்னைக்கு சொல்லியிருந்தாலும் உனக்கு நல்லா தான் சொல்லியிருப்பேன். தேவையில்லை தீபக்கு, படிக்கிற வேலையை மட்டும் பாரு, வேலைக்கு போய் பார்த்துக்கலாம் தான் நான் சொல்லணும்.
நான் படிக்கிறதெல்லாம் நான் படிச்சுப்பேன், வேலைக்கு போறதெல்லாம் நான் பண்ணிப்பேன்.
எல்லாம் படித்தவனுக்கெல்லாம் யார் வேலை கொடுக்குறான்?
சரியா?
நீ நினைக்கிற படித்து பாஸ் மட்டும் பண்ணால் போதும் வேலை கொடுத்துருவாங்க அப்படின்னு, அப்படிலாம் கிடையாது.
ஆ
ஃபஸ்ட் ஃபஸ்ட் டிகிரி ஏ சர்டிஃபிகேட்டில் வாங்க, ஏ கிரேடில் வாங்குறவனுக்கே ஒன்றும் கிடையாது வேலை. அவன் அவன் அரியர் இல்லாமல் வாங்குறவனுக்கே ஒரு வேலையும் கிடையாது.
என் லைஃப் நான் பார்த்துட்டு தெரியும் எனக்கு. நீங்கள் சும்மா சும்மா நான் இன்னும் குழந்தை கிடையாது சரிங்களா?
நீ மட்டும் பாஸ் மட்டும் பண்ணால் போதும், உனக்கு காலேஜ் வேலை.
நீங்கள் சும்மா சும்மா அட்வைஸ் பண்ணுறதுக்கு
நீ குழந்தை இல்லை, இங்கே பாரு, நீ குழந்தை இல்லாதனால தான் நான் உனக்கு சொல்லி புரிய வைக்கலாம்னு சொல்கிறேன். நான் சொல்கிறதே உனக்கு புரிய மாட்டேங்குது. அப்போ நீ குழந்தை தான்.
நீங்கள் யாருக்கு என்ன இருந்தாலும் ஒரே மாதிரி தான் பேசுவீங்க. நான் என்ன
யாருக்கு என்ன, யாரு ரோட்டில் வரவங்க கிட்ட பேச முடியுமா? பசங்க ரெண்டு பேர் இருக்கீங்க, உங்கள் ரெண்டு பேர்த்துக்கு தான் நான் சொல்ல முடியும், நல்லதுதான் சொல்ல முடியும்.
பேசுங்க, பேச வேணாம்லாம் சொல்லுங்க, பேச வேணாம்னு சொல்லல, பேசுங்க. ஆனால்
பேசு, இப்பவும் சொல்கிறேன், பிள்ளைகிட்ட பேசு. நான் பேசவே வேணாம்னு சொன்னாதான் நான் கெட்டப்பா.
ஆ நீங்கள் நீங்கள் இப்படி சொல்கிறதுனால நான் பேசுவேன்.
பேசு. லவ் பண்ணுறதா தப்பு, லவ் பண்ணுறது தப்பு. அம்மாவுக்கு தெரிய தெரியக்கூடாதுன்னா கம்பெனி இதோட விட்டுரு. இன்றைக்கி நான் பார்த்தோட சரி விட்டுரு. இல்லைன்னா இப்போ நான் உடனே அம்மாட்ட இதை சொல்லி பிரச்சனை தான் ஆகும் உனக்கு, அதையும் சொல்லிட்டேன். இல்லைன்னா அந்த புள்ள நம்பர் கூட நான் பேசிக்கிறேன்.
அப்படிலாம் விட முடியாது, கொடுக்க முடியாது, தர முடியாது.
நான் உன் ஃபோன் எடுத்து அந்த பிள்ளைகிட்ட கூப்பிட்டு உங்கள் வீட்டில் பேரண்ட்ஸ் கிட்ட பேசுறதுக்கு ரொம்ப நேரம் ஆகாது தீபக்கு.
பாஸ்வேர்டு நான் போட்டு கொடுத்தா தானே உங்களுக்கு தெரியும்.
பாஸ்வேர்டு என்ன, வெங்காய பாஸ்வேர்டு அது நான் போட்டு எனக்கு என்ன வேணாலும் பண்ண தெரியும்.
எல்லாம் பாஸ்வேர்டு வச்சுக்க முடியாது.
வேண்டாம், நல்லதுக்கு இல்லை சொல்கிறது கேளு. எனக்கு எனக்கும் டென்ஷன் ஆகுது. ஓகே,
சிரிச்சிட்டிங்களா? பிறகு உங்களுக்கு எங்கே டென்ஷன் ஆகுது?
சிரிச்ச டென்ஷன் ஆனதுனால தானே சிரிச்ச, கூல் பண்ணுறதுக்காக. என்ன நானே உன்னையாடுக்கு வந்து சோகமாக இருக்க சொல்கிறியா?
நான் சோகமா நான் எதுக்கு இருக்கிறேன்? நான் என்ன விட்டுட்டா போக போறேன்?
மண்டையில் அப்படியே ப்ரெஷர் ஏறுது. சிரிச்சு நானே என்னை என்னை நானே கூல் படுத்திருக்கேன். என்னை யார் கூல் பண்ணுவா? என்னையெல்லாம் யாரும் கூல் பண்ண மாட்டேன். என்னை நானே அடிச்சுக்கிட்டு என்னை நானே முதிச்சுக்கிட்டு நானே தான் வந்துக்கிட்டு இருக்கிறேன். என் உடம்புக்கு எதாவது ஆனாலும் நானே தான்.
டைலாக் மட்டும் படத்துல போய் நடிச்சீங்கன்னா கூட அந்த டைலாக் நல்லா ஃபேமஸ் ஆகும்.
டைலாக் ஆமாம், பேசுறது டைலாக்காக தான் தெரியும்.
என்கிட்ட பேசுறீங்க.
உன் நல்லது
இப்ப நீங்க முக்கிய முக்கிய பேசினாலும் நான் என்ன கேட்கவா போறேன்?
முக்கிய முக்கிய பேசுகிறேன். எதுக்கு பேசுறேன்? நீ ஒழுக்கமாக இருக்கும்னு சொல்கிறேன்.
நான் கேட்க மாட்டேன்னு தெரியல, எனக்கு பிடிக்கல நீங்க சொல்றது.
கேட்க நீ ஏன் கேட்க மாட்டேன்? நான் என்ன நான் கெட்டது சொல்கிறேன், உனக்கு பிடிக்காம இருக்கு? நல்லா தானே சொல்கிறேன், ஏன் பிடிக்க மாட்டேங்குது?
லவ் பண்றது தப்புங்கிறீங்க, அதான் பண்ண
ஆமாம், லவ் பண்ணுறது தப்பு தான். நீ படிக்கிற வயசில் பண்ணுறது தப்பு தான் தீபக்கு, நீ பண்ணக்கூடாது. அப்புறம் எனக்கு பிரச்சனை கோவம் வந்துடும் தீபக்கு.
நான் பண்ணுவேன்.
அப்புறம் நான் நீ பிரச்சனையை தான் பார்ப்பேன். அது எந்த அந்த பிள்ளையோட வரைக்கும் பேசி வீட்டில எல்லாம் பேசி பெரிய சண்டை வந்துடும் பார்த்துக்க.
எவ்வளோ பெரிய பிரச்சனைலாம் என் பின்னாடி விட்டு வந்திருக்கிறேன். நீங்க சொல்றதா பிரச்சனை.
என்ன நீ பெரிய நான் கொடு, பரவாயில்ல கொடு நம்பரு.
சிரிப்பு தான் வருது அந்த போன்ல. சரி, பாஸ்வேர்டு உங்களுக்கு என்ன தெரியும்?
இப்போ அந்த பாஸ் எடுத்து இந்த புள்ள நம்பர் கொடு, போடு என் ஃபோனில் போடு.
எடுத்துக்கோங்க, நான் புது ஃபோன் வாங்கிப்பேன்.
ஏன்
வேலைக்கு போய் எனக்கு வேலைக்கு போக தெரியும். நான் நினைச்சா நாளைக்கே வேலைக்கு போவேன்.
வேலைக்கு நீ படிச்சுட்டு வேலைக்கு போ. நீ படிக்க வேலைக்கு போய் என்ன போகிற?
நான் எப்படி வேணா வேலைக்கு போவேன்
ஏதாவது அந்த மூட்டை தூக்க போறியா? கார வேலைக்கு போறியா?
போவேன் என்னால முடியும், நான் போவேன்.
சொல்லு. ஆ, கிளீனர் வேலைக்கு போறியா?
யாரை வேணா என்னால காப்பாற்ற முடியும்.
ஒர்க் ஷாப்புக்கு போறியா? போ. அப்படித்தான் போக முடியும் படிக்காம போனீங்கன்னா.
சம்பளம் தானே கொடுக்குறாங்க, சோறு போடுறாங்க.
நல்ல வேலைக்கு போ, நல்ல சம் நல்ல வேலைக்கு போ. எதை வேணாலும் போனால் சம்பாதிக்கலாம். நல்ல வேலைக்கு போ. நம்பர் போட்டு கொடு, நம்பர் போட்டு கொடு.
எந்த வேலைக்கு போனாலும் உழைப்பு தானே மெயினு.
இப்போ நீ கேட்குற மாதிரி தெரியல, நீ சொல்லி இவ்வளோ சொல்லி நான் அம்மாவுக்கு தெரியறதுக்குள்ளே இந்த விஷயத்துக்கு தெரியறதுக்குள்ளே நான் வந்து அந்த அந்த பிள்ளை நம்பர் நம்ம பேசாதே நான் சொல்லுவேன்.
அந்த பிள்ளைகிட்ட சொல்லி என்ன பண்றது?
நீ கேட்டு எரும மாடா நீ வளர்ந்துருக்கேன், நீ கேட்க மாட்டேன்.
இப்ப நான் இப்ப நான்
அந்த பிள்ளைய ஏன் சொல்கிற? அதுவும் கேட்கலன்னா ரெண்டு பேரும் என்னமோ பண்ணி தொலைங்க, நாசமா போங்க, என்ன பண்ண முடியும் அப்புறம்?
அந்த பிள்ளை கேட்காது, நானே சொல்லிடுறேன்.
நீ பரவாயில்ல சொல்லு, நம்பர் சொல்லு.
கேட்காது.
நான் நான் எப்படி உனக்கு சொல்கிற மாதிரி நான் சொல்லி புரிய வச்சு நம்பர்
நம்பர் தெரியாது, ஃபோனில் தான் இருக்கு, நம்பர் தெரியாது.
ஒழுங்காக கொடுத்துரு தீபக்கு. கோவத்தை கோவப்படாத.
உங்க நம்பர் தான் தெரியும். உங்க நம்பர் அம்மா நம்பர் மட்டும் தான் தெரியும் எனக்கு. பரணி நம்பர் கூட தெரியாது.
சரி, அது புள்ள நம்பர் பார்த்து சொல்லு. ஏன் பார்த்து சொல்கிற உனக்கு எடுத்து பாஸ்வேர்டு போடு.
பாஸ்வேர்டு போடணும், டைம்
ஏன் டைம் என்ன பெரிய இந்த வெங்காயமா டைம் இல்லை, நீ போடு முதல்ல.
பேருக்கு நம்ம ஏசி கொஞ்சம் போட்டு வரேன்.
இங்கே பாரு, நான் விளையாட்டு பண்ணிக்கிட்டு இருக்காத.
நான் சொல்கிறதே உனக்கு கொஞ்சம் கூட புரிஞ்சுக்காத.
நான் எங்கே விளையாட்டு பண்ணுறேன்?
ஏன்டா இப்படி பண்ணுற?
நான் என்ன பண்ணேன்?
என்னை டென்ஷன் பண்ணி பார்க்கறது உனக்கு என்ன சந்தோஷம்?
எப்படி டென்ஷன் பண்ணேன்?
இதே அம்மாவாக இருந்தால் இது இப்போலாம் நேரத்துக்கு பேசியிருக்க மாட்டேன். நேரத்துக்கு ஏதாவது ஒன்று ஆயிருக்கு அவளுக்கு.
அம்மாவாக இருந்தால் அம்மா என்னை புரிஞ்சிருப்பாங்க. நீங்கள் தான் புரிஞ்சுக்க மாட்டேங்கிறீங்க,
என்ன புரிஞ்சிருப்பாங்க? எனக்கு எனக்கெல்லாம் உனக்கு என்ன புரிஞ்சிக்க முடியலையா? ஆ
புரிஞ்சுக்க மாட்டேங்கிறீங்க.
எல்லாம் என்னதான்
சரி, நான் ஏசி போகிறோம், வேர்க்குது.
தீபக்கு அடி வயிறு எரிஞ்சிட்டு கிடக்குது.
நீங்கள் தானே தூச்ச. சரி, நான் ஏசி போட்டு ஏசி போட்டு கொஞ்ச நேரம் தூங்குறேன் நான்.
உனக்கு ஏசி போட்டு தான் உனக்கு கூல் ஆகணுமா?
நீங்கள் பேசிட்டே இருங்க.
படுத்து பேசிட்டு இருந்தா எதுக்கு? உனக்காக தானே பேசிட்டு இருக்கேன், நல்லதுக்காக.
என்ன
நீ பாட்டுக்கு படுத்துவங்கிற.
தூக்கம் வருது, டயர்ட் ஆயிடுச்சு எனக்கு. ஏழு அரிய பேப்பர் எழுதுன மாதிரி இருக்குது நீங்கள் பேசுனதெல்லாம்.
டென்ஷன் ஆகுது தீபக்கு. தயவுசெய்து ஏன்டா இப்படி
எனக்கு சிரிப்பு தான் வருது நீங்கள் பண்ணுறதெல்லாம் பார்த்து. இப்படிலாம் ஏன் பண்ணுறீங்க?
தயவுசெய்து கம்முன்னு தீபக்கு.
சரி சரி, கோவப்படக்கூடாது நம்ம.
என்ன கோவப்படக்கூடாது? நீ பண்ண காரியத்துக்கு கோவப்படாமல் என்ன பண்ணுறது?
அப்படின்னு கொஞ்சம் அப்படியே பாருங்க,
என்ன பார்க்கறது?
ஜீரோ சந்தில் பாருங்க. நான் தான் சிரிச்சுக்கிட்டே இருந்தேன் நடுவில். சும்மா ஃப்ராங்க் பண்ணேன்,
ஏன்டா சீரியஸ் சீரியஸாக பேசுறியா சிரிச்சிட்டு பேசுறியானே எனக்கு புரிய மாட்டேங்குது. நான் பார்த்த உடனே டப்புனு என்னடா அந்த வேலையை பண்ணி பையன் பண்ணிட்டு இருக்கான்னு சொல்லி போட்டு பார்த்தா நீ
சும்மா விளையாட்டுக்கு பண்ணேன் நான்.
நீ ப்ராங்கெல்லாம் பண்ண ஆரம்பிச்சிட்டியா? என்னையவே ப்ராங்க் பண்ண ஆரம்பிச்சிட்ட நீ.
அதெல்லாம் நேற்று நைட்டே பிளான் பண்ணேன்.
தப்பு, என்னையே ப்ராங்க் பண்ணிட்டியா நீ? அப்போ உண்மையில் அது பொய் தான்.
என்னையெல்லாம் ஃப்ராங்க் பண்ணியிருக்கீங்களே.
அப்போல்லாம் அனுப்பிச்சி விட்டுருக்குற. அப்புறம் அதெல்லாம் யார் மெசேஜ் எல்லாம் பார்த்துருக்குற?
அது எம்போட சிம்மில் இருந்து அதே யூன் பக்கத்துலேயே ஓட்டிருக்குது.
ஹார்ட் சிம்பிள் போட்டு இதெல்லாம்
அது எனக்கு நானே நினச்சிக்கிட்டு ஃபேக் ஐடியில் சும்மா வச்சுருக்காங்க.
ஃபேக் ஐடி. இற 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 பார்க்க என்ன வேலை, அமைதியாக இருந்துக்கிட்டு பச்சை புள்ள மாதிரி இருந்துக்கிட்டு என்னையவே ப்ராங்க் பண்ணுறானா? ஆ
ப்ராங்க் பண்ணிட்டேன்ல, அழுகவே வச்சுட்டேன்ல. எப்படி ரொம்ப
அழுக வைக்கிறான். எனக்கு டென்ஷன் ஆயிடுச்சு, பிபி எனக்கு ரைட்ஸ் ஆயிடுச்சு. நான் வந்து எப்பவுமே டென்ஷன் ஆக மாட்டேன், எல்லாத்துக்கும் தெரியும், உங்களுக்கே தெரியும். என்னையவே டென்ஷன் பண்ணிட்டியாவ. இந்த காலத்து பசங்க என் சொல்கிறது என்ன கேட்குறாங்க? நல்லதுதான் கே சொல்கிறோம், கேட்க மாட்டேங்கிறாங்க. அட்வைஸ் பண்ணுறேங்கிறாங்க. அட்வைஸ் தான் பண்ணுவான், நல்ல அட்வைஸ் தான் பண்ணுவான். யார் கேட்குறா? பட்டாதான் திருந்துவாங்க. ஏதாவது ஒரு கெட்டது நடந்தாதான் ஐயோ அன்னைக்கே அவங்க சொன்னாங்களே, நம்ம சரின்னு கேட்டிருக்கலாமே, இப்போ நடந்துருச்சே அப்படிம்பாங்க. அதுக்கு தான் சொல்கிறது, விளையாட்டாக பண்ண சரி ஓகே இன்றைக்கி விளையாட்டு, இதே நிஜமாக நடந்திருந்தா
அப்பெல்லாம் நடக்காதுப்பா. ஆ
எதா இருந்தாலும் சொல்லணும். நீ நீ தப்பு பண்ணினாலும் சொல்லணும். உனக்கு அது என்ன ஆமாம் உன்னால் சமாளிக்க முடியல, நாங்கள் அந்த பிரச்சனை என்னங்கிறது பார்ப்போம்.
நான் எதா இருந்தாலும் சொல்லிக்கிட்டு தானே இருக்கேன் உங்ககிட்ட எல்லார்கிட்டயும். ம் ம்
நீ பிரச்சனையை வளர்த்துக்கிட்டே போனீங்கன்னா வாழ்க்கை வாழ்க்கை தான் கெட்டு போகும். அதுக்கு தான் சொல்கிறேன், எல்லாத்துக்கும் பொதுவாக சொல்கிற விஷயம் தான். பெற்றவங்க கிட்ட எதாக இருந்தாலும் ஓப்பனாக சொல்லுங்கள்.
ம்.
பிரச்சனையை வளர்த்துட்டே போனீங்கன்னா நான் கடைசியில் அவங்களாலே ஒன்றும் பண்ண முடியாது.
நான் அவ்வளோ சீக்கிரம் உங்களுக்குலாம் கெட்ட பேர் வாங்கி தர மாட்டேன். அது ஏதாவது இருந்தாலும் நான் உங்ககிட்ட சொல்லிடுவேன்.
நம்புகிறேன் நம்புகிறேன் அதை நான் நம்புகிறேன். நீ இப்போ ஏதோ நீ எனக்கு எனக்கு பார்த்தோன்னே எனக்கு ஒரே இதாகிடுச்சு, என்னடா ஷேர் பண்ணிட்டு இருக்கேன் சொல்கிறது கேட்க இப்படிலாம் பண்ணிட்டு இருக்கேன்னு சொல்லி தான் சொன்னேன். ஏதோ விளையாட்டாக போச்சு, இனிமேல் அது மாதிரி பண்ணக்கூடாது. நிஜமாலுமே இந்த மாதிரி எதாவது இருந்தாலும் என்கிட்ட சொல்லணும், சரியா?
ம் சரி ஓகே.
அம்மா அம்மா பார்த்துக்கா, என்னை பார்க்குறையில அம்மா நீ இப்போ நீ தான் பார்த்துக்கணும், சம்பாரித்து பார்த்துக்க.
வேற ம் ம்.
சரியா? சரி ஓகே. இந்த ப்ராங்க் வந்து எப்படி இருக்குன்னு தெரில. ஏதோ ப்ராங்க் பண்ணணும்னு சூப்பராக பண்ணிட்டானா என்னங்கிறது நீங்களே சொல்லுங்கள். நான் நம்பிட்டேன் உண்மையாலுமே. என்ன சொல்கிறேன்னு தெரியல. சரி ஓகே. தீபக் வந்து வீடியோ பண்ணது எனக்கு ஓகே பெஸ்ட்டாக நல்லா தான் தோணுது. ஆனால் அந்த மாதிரி ப்ராங்க் பண்ணிட்டான் அப்படிங்கிறது கொஞ்சம் இதாக இருக்குது. சரி பரவாயில்ல, ஏதோ அவன் விருப்பப்படி பண்ணிட்டான். எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு சொல்லுங்கள். ஓகேவா? இந்த வீடியோ இதோட நாங்கள் முடிச்சுக்கிறேன். உங்களிடம் விடைபெறுவது உங்கள் கார்த்தி சரோ. பாய்.
பாய்.